கவிதை. மகிழ்ச்சியின் சொந்தம் மனநிலையின் பக்குவம். கவிதை. மகிழ்ச்சியின் சொந்தம் மனநிலையின் பக்குவம். ஆயிரம் காரணங்கள் கண்டுபிடிக்கலாம் எங்கள் மகிழ்ச்சியை தொலைப்பதற்கு. ஆனால் மகிழ்ச்சியை தொலைக்காதிருக்க ஒரு காரணத்தை வைத்திருக்கலாம். பக்கத்தில் யாரும் பங்களா கட்டினால் இருக்கும் பணத்தை விட்டு நாம் இல்லாததை தேடுவோம். இருக்கும் மகிழ்ச்சியை நாமே தொலைத்திடுவோம். அடிப்படை தேவைகள் அளவை விட அதிகமுண்டு. ஆனால் ஆடம்பர வாழ்க்கை காண மகிழ்ச்சியை இழந்திடுவோம். இருப்பதில் மகிழ்ச்சி காணோம், இல்லாததை தேடி அலைவோம். உன்னுக்குள் எல்லாமே உண்டு, உன் மகிழ்ச்சி ஒளிந்திருக்கும். ஏழ்மை குடிசையில் மகிழ்ச்சி பொங்கும், உயர்ந்த மாளிகையில் துயரம் பொங்கும். மகிழ்ச்சியும் துன்பமும் மனநிலையை பொறுத்தது. மலையில் துன்பம் சிலர் துரும்பு போல் எடுப்பார், சிலர் துரும்பின் துன்பம் மலை போல் எடுப்பார். மனநிலையின் பக்குவமே மகிழ்ச்சியின் சொந்தம். ஆயிரம் காரணங்கள் கண்டுபிடிக்கலாம் எங்கள் மகிழ்ச்சியை தொலைப்பதற்கு. ஆனால் மகிழ்ச்சியை தொலைக்காதிருக்க ஒரு காரணத்தை வைத்திருக்கலாம். பக்கத்தில் யாரும் பங்களா கட்டினால் இருக்கும் பணத்தை விட்டு நாம் இல்லாததை தேடுவோம். இருக்கும் மகிழ்ச்சியை நாமே தொலைத்திடுவோம். அடிப்படை தேவைகள் அளவை விட அதிகமுண்டு. ஆனால் ஆடம்பர வாழ்க்கை காண எம் மகிழ்ச்சியை இழந்திடுவோம். இருப்பதில் மகிழ்ச்சி காணோம், இல்லாததை தேடி அலைவோம். உன்னுக்குள் எல்லாமே உண்டு, உன் மகிழ்ச்சி ஒளிந்திருக்கும். ஏழ்மை குடிசையில் மகிழ்ச்சி பொங்கும், ஆனால் உயர்ந்த மாளிகையில் துயரம் பொங்கும். மகிழ்ச்சியும் துன்பமும் மனநிலையை பொறுத்தது. மலையின் துன்பம் சிலர் துரும்பு போல் எடுப்பார், சிலர் துரும்பின் துன்பம் மலை போல் எடுப்பார். மனநிலையின் பக்குவமே மகிழ்ச்சியின் சொந்தம். மனநிலையின் பக்குவமே மகிழ்ச்சியின் சொந்தம். நன்றி. கவிதைகள் இதேபோல் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் நேரடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள். நன்றி. மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன்.